ஓம் ஸ்ரீ சாய்ராம். என் அன்பான சாய் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என் வணக்கம். ஒரு சாய் சகோதரியின் வாழ்க்கையில் நடந்த சாய்பாபா நிகழ்த்திய அற்புதத்தை பார்ப்போம். எனக்கு சாய்பாபா கொடுத்த தரிசனம் மற்றும் சாய்பாபா எனக்கு எந்த உருவில் ஆசீர்வாதம் செய்தார் என்பதை பற்றியும் நான் கூறுகிறேன். எனக்கு எட்டு வயதில் எனது முழு குடும்பத்துடன் ஷிரடிக்கு முதல் முறையாக சென்றேன். அப்போது எனக்கு ஷிரடி சாய்பாபாவை பற்றி எதுவும் தெரியாது. நான் ஹனுமனுக்காக மிகவும் புனிதமாக பிரார்த்தனை செய்தேன். எனது இளங்கலை படிப்பில் நடுவில் எங்கோ நான் சாய்பாபா புத்தகங்களை படிக்க ஆரம்பித்தேன். சாய்பாபா நம்பி அவருடைய கோவிலுக்கு செல்ல ஆரம்பித்தேன். ஒவ்வொரு வருடமும் பரீட்சை முடிந்தவுடன் அவர் கோவிலுக்கு சென்று கோவிலை சுற்றி நூத்தி எட்டு பிரதர்சனம் செய்து வருவேன். எங்கள் கிராமத்தில் உள்ள ஏழை மக்களுக்கு அன்னதானம் செய்தேன். நானே அதை பற்றி அதிகம் யோசிக்காமல் நல்ல விஷயங்களை செய்ய ஆரம்பித்தேன். அந்த புத்தகங்கள் என்னையும் என் அம்மா சொன்ன சில கதையும் என்னையும் புது மனிதனாய் மாற்றியது. நான் எனது இளங்கலை பட்டப்படிப்பு முடிந்தவுடன் வெளிநாடு செல்வதற்காக தயாராக இருந்தேன். நான் பல சவால்களை எதிர்கொண்டேன். என் தந்தை நிலைமையுடன் போராடினேன். மேலும் இந்தியாவில் விட்டு வெளியேறுவது குறித்து சந்தேகம் இருந்தது. என் கல்லூரிக்கு விண்ணப்பித்த பிறகு நான் ஷிரடிக்கு சென்றேன். இந்த வருகை நான் இறக்கும் வரை என் இதயத்தில் என்றென்றும் இருக்கும். நானும் என் அம்மாவும் அத்தையும் தரிசனத்துக்கு சென்றபோது இலவச தரிசனத்துக்கு சென்று ஆராத்தி நேரத்தை பிடிப்பதை நோக்கமாக கொண்டோம். ஆனால் உங்களுக்கு தெரியும், இலவச தரிசனம் என்பது அவ்வளவு எளிதானது அல்ல. நான் மனப்பூர்வமாக பிரார்த்தனை செய்து மீண்டும் முயற்சி செய்தேன். சீரடியில் நாங்கள் தங்கியிருந்த இரண்டு நாட்களும் மதியம் பன்னெண்டு மணி ஆராத்தியை தவிர ஆறு ஆராத்தியும் தரிசனம் செய்தோம். நான் மிகவும் சந்தோஷமாக மற்றும் சாய்பாபா ஆசீர்வாதம் பெற்றதாக உணர்ந்தேன். நான் தாய் ஆராத்தி முடிந்த முதல் நாள் இன்னும் ஒரு இரவு முழுவதும் துவாரகமாய்க்கு சென்று தங்கினோம்.
சாய்பாபா தரிசனம் கிடைக்கும் என்று கூறப்பட்டது. குறிப்பிடத்தக்கது. நாங்கள் அனைவரும் அங்கு சென்று தங்கி அப்பகுதிகளை சுத்தம் செய்து பூக்களால் அலங்கரித்தோம். சுமார் மூணேகால் மணி ஆனது. கிளம்பி காலை ஆராத்திக்கு வரிசையில் நிற்கலாம் என்று நினைத்தோம். ஆனால் வரிசையில் தலை காட்டும் அவசரத்தில் நாய் கூச்சலிடும் சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தோம். எல்லோருக்கும் ஆச்சரியமாக ஒரு தெருநாய் உட்கார்ந்த நிலையில் பாபா மட்டுமே அமர்ந்திருப்பதை கண்டோம். என் வாழ்க்கையில் அப்படி உட்கார்ந்திருக்கும் நாயை நான் பார்த்ததே இல்லை. இந்த அனுபவத்தை அவர் என்னை ஆசீர்வாதம் சாய்பாபா செய்தார்கள். என்னால் அதை மறக்கவே முடியாது. அவர் எப்போது என் அருகில் இருப்பார். சரியான பாதையில் செல்ல என்னை வழிநடத்துகிறார். சாய்பாபா உங்களையும் நம்புங்கள். சாய்பாபா உங்களுக்கும் பதிலை சொல்வார்கள். நம்பிக்கை இழக்க வேண்டாம். உங்கள் வாழ்க்கையில் எது நடந்தாலும் அது நன்மைக்காகவே நடந்தது என்று எண்ணுங்கள். உங்கள் எல்லா துக்கங்களையும் சாய்பாபா கவனித்துக் கொள்வார். நம்பிக்கையுடன் பொறுமையுடன் இருங்கள். எல்லாம் நல்லதே நடக்கும். இந்த சாய் சகோதரியின் சாய்பாபா நடத்திய அற்புதத்தை நாம் இந்த பதிவில் அனைவரும் கேட்டோம். கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மலிக்.